எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? என்ற சோவா பாக்குறீங்களா? நல்லா தான் இருப்பீங்க. ஈரோடு கிழக்கால நடக்குதெல்லாம் இடைத்தேர்தல். அதில் நாம் தமிழர் கட்சி சார்பா போட்டியிடுற மேனகாவை ஆதரிச்சு நேத்து அண்ணாச்சி சீமான் பிரச்சாரத்துல ஈடுபட்ட அப்படி எங்களை யாராலையும் நிறுத்த முடியாது அப்படின்னு பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
அப்படிங்கிற மாதிரி திமுக காரங்களும் அங்கேயே ஓட்டு கேட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் நேருக்கு நேரு பார்த்து கையில சத்தத்துல ஆரம்பிச்ச அந்த பஞ்சாயத்து இப்ப சண்டை வரைக்கும் வந்து நின்றுருக்கு. ஆட பாத்தீங்களா, நம்ம சினிமா படத்தையே மிஞ்சுற மாதிரி எப்படி அடிச்சுக்கிறாங்கன்னு. இந்த சண்டையில நாம் தமிழர் கட்சியில 12 பேருக்கும் தி.மு.க கட்சியில 4 பேருக்கும் தடுக்க போன போலீஸ்ல 3 பேருக்கும் பலத்த காயமுங்க. இதுல யாருக்கெல்லாம் அடிபட்டிருக்குதோ அவங்க எல்லாரையும் நேர்ல சந்திச்சு ஆறுதல் சொல்லியிருக்கிற அப்படி இந்த சீமான் அண்ணாச்சி. இது மட்டும் இல்லாம கோர்ட்டுல போய் எலெக்ஷன் நல்லபடியா நடக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வச்சிருக்கிறாரு.
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. இவங்க கொலுசு கொடுக்கறது, பட்டு புடவை கொடுக்கறது, பணம் கொடுக்கறது, மக்களை கூட்டி கொண்டு மண்டபத்தில் அடைக்கிறது, இதெல்லாம் இருக்குல்ல, குக்கர் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து தேர்தல் ஆணையத்தின் அனுமதியோட தான் கொடுக்குறாங்களா?
ஒரு கட்சியில ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடு, ஒரு எம்பி சீட்டு கொடு அப்படின்ற காலம் போய் இப்போ வந்து கட்சியவே எனக்கு கொடு அப்படிங்கிற பஞ்சாயத்து வரைக்கும் வந்திருக்கு. ஏனுங்க அப்படி சந்தேகமா பாக்குறீங்களா? இப்போ கொஞ்ச நாளாவே அதிமுகவை எனக்கு எனக்குன்னு போட்டி போட்டுட்டு இருக்காங்கல்ல, அவங்கள பத்தி தான் பேசுறேன். இப்போதைக்கு இந்த பஞ்சாயத்து ஒரு முடிவுக்கு வந்திருக்குது. அது என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, நடந்து முடிஞ்ச பொதுக்குழு கூட்டம் செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனால ஃபைனலா அதிமுக எடப்பாடி கையிலேயே போயிருக்குது. இது அவங்க ஆதரவாளர்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க நீங்களே பாருங்களேன். இந்த குஷியில எடப்பாடி பழனிசாமி என்ன பேசிருக்க அப்படின்னா,
சில எட்டப்பர்கள் அண்ணா திமுக அழிக்க நினைத்தவர்கள், உடைக்க நினைத்தவர்கள், முடக்க நினைத்தவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பிடிஎம் இருந்து செயல்பட்டவர்கள் முகத்திரை இன்றைக்கு கிழிக்கப்பட்டிருக்கின்றன.
அவங்கள மட்டும் பேசலங்க, அவரு போற போக்கல மீடியாக்காரங்களுக்கும் ஒரு கோரிக்கையை வச்சு போட்டு போயிருக்காரு.
இனிமேல் ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் இந்த மூணா போயிட்டு நாலா போயிட்டுங்கிற வார்த்தையெல்லாம் விட்டுட்டு ஒன்றாக இருக்கின்ற வார்த்தையை உங்களுடைய விவாத மேடையிலிருந்து உங்களுடைய செய்தியின் வாயிலாக குறிப்பிடுங்கள். 7 மாத காலம் எங்க கட்சி வச்சுக்கிட்டே பத்திரிகை நடத்திக்கிட்டீங்க, போதும்.
இந்த தீர்ப்புனால எடப்பாடி பழனிசாமி டீம் ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்ப நம்ம ஓபிஎஸ் டீம் என்ன பண்ணுவாங்க?
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
இந்த பஞ்சாயத்து இதோட முடியுதா இல்ல கன்னி தீவு மாதிரி இழுத்துக்கிட்டே போகுதா அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். கிருஷ்ணகிரியில முன்னாடி பட்டாளத்துல வேலை பார்த்த ஒருத்தரை அடிச்சு கொன்ன சம்பவத்தை எதிர்த்து ஒரு போராட்டம் ஒண்ணு பண்ணாங்க பிஜேபி காரங்க. அதுல தமிழ்நாட்டுல குண்டு வைப்பேன் அப்படின்னு சொன்ன ஒருத்தரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா,
இது புதுசா இருக்கு. இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் மேடைகளிலும் ராணுவத்தினர் ஏறினது கிடையாது. இவர் யாரை எச்சரிக்கிறார்?
ஒரு கட்சியை வந்து சொல்றீங்கன்னு சொன்னா அந்த கட்சியை குறிப்பிட்டு நீங்க கட்சி நிர்வாகிகளை சொல்லுங்க. ஒரு ராணுவ அதிகாரி நாட்டு மக்களை எதிராக நாட்டு மக்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கிறார் சொல்லி தான் நம்ம இதை பார்க்கிறோம்.
அவர் அதை மட்டும் சொல்லலைங்க, அதோட சேர்த்து இன்னொன்னு சொல்லியிருக்காரு.
ஏற்கனவே 2006ஆம் ஆண்டு மாலேகான் சொல்லி ஒரு ஊர்ல ஒரு குண்டுவெடிப்பு நடந்தது. அந்த மாலேகான் குண்டுவெடிப்புடைய முக்கிய அக்யூஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்னல் புரோகித்னு சொல்லி ஒரு ராணுவ அதிகாரி.
அடியாத்தி, இது நாங்க கொடுமையா இருக்கு. இதுக்கு முன்னாடி பட்டாளத்துல வேலை பார்த்தவங்களாம் இப்படியா பண்ணிருக்கிறாங்க. இந்த குண்டு வெப்பன் சொன்ன ஆபீசரு annamalai பார்த்து போட்டாருன்னா annamalai யோட ரியாக்ஷன் என்னவாங்க இருக்கும்?
ஏயா உன் மனசாரிருச்சா போய.
இந்த பட்டாளத்துல இருந்தவர் இறந்த சம்பந்தமா பிஜேபி காரங்க போய் RN ரவியை பார்த்துருக்குறாங்க. அவரும் இது சம்பந்தமா ஒரு ட்வீட் ஒன்றும் போட்டிருக்கா. அப்படி இந்த ட்வீட்டை பார்க்கையில இவரும் பட்டாளத்தாங்காரங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்றாப்படி அப்படின்னு பார்த்தா அது தாங்க இல்லை. இதுக்கு முன்னாடி ஊட்டியில இறந்தாருல்ல முப்படை தலைவர், அவர் இறந்தப்ப கூட அவர் அங்கெல்லாம் போகாம ஏதோ ஒரு கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிருக்காப்படி. இதுக்கு முன்னாடி பிஜேபி காரங்க யாரும் பட்டாளத்துல இருக்கவங்கள தாக்கினதே இல்லையாக்கும் அப்படின்னு போய் பார்க்கையில மத்திய பிரதேசத்துல ஒரு சலூன் கடை வச்சிருக்கா. அப்படி இதுக்கு முன்னாடி பட்டாளத்துல வேலை பார்த்த தினேஷ்குமார் மிஸ்ரான்றவரு அவரோட கடைக்குள்ள போய் அவரை அடி அடின்னு அடிச்சு போட்டிருக்காங்க. யூபியில ராம்பூர் தொகுதி எம்பி கிட்ட புல்வாமா அட்டாக் பத்தி கேட்க இல்ல, ராணுவ வீரர்கள் அப்படின்னாலே சாகத்தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்படி இதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கையில நமக்கு ஒரு ஆடியோ தான் ஞாபகத்துக்கு வருது.
திருமங்கலம் டோல்கேட்டா?
அண்ணா இருங்க, அது வேற மாதிரி பண்ணுவோம்.
இல்ல, உள்ள போறோம், மாசா பண்ணணும், கிராண்டா பண்ணணும். பிடிஆர் போட்டாரு, எங்க மாவட்ட தலைவர் போட்டாரு, இந்த மாதிரி கொண்டு போயிடலாம்.
என்னமோங்க, இதையெல்லாம் பார்க்கையில நமக்கு தோன்றது ஒன்னே ஒண்ணுதான்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.
இன்னைக்கு வெளியில யார் எந்தெந்த உருண்டையை உருட்டினாங்க அப்படிங்கிறத நாம நம்ம சோள உருட்டியாச்சு. நாளைக்கு என்னெல்லாம் உருட்ட போறாங்கன்றத நாளைக்கு நம்ம சோள உருட்டிக்கலாங்க.